ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். அதிகாலையிலே கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது அவருக்கு பிரியமானதாகும். தாவீது தன் தேவனை பிரியப்படுத்த வேண்டும் என்ற வாஞ்சை கொண்டதினாலே தினந்தோறும் அதிகாலையிலே எழும்பி தேவ சமூகத்துக்கு வந்து, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய போதித்தருளும் என்று ஜெபித்தார். தேவனை பிரியப்படுத்த நமது சுய பலத்தினாலோ சுய நீதியினாலோ சுய முயற்சியினாலோ முடியாது. ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் தேவ சமூகத்துக்கு எழும்பி வந்து, ஆண்டவரே எனக்கு போதியும் என்று கேட்கிறவர்களே தேவனை பிரியப்படுத்துவார்கள். கர்த்தர் நமக்கு போதிப்பார் என்றால் நிச்சயமாகவே அவருடைய வழிகளில் நாம் நடந்து அவருடைய பிரியத்தை பெற்றுக் கொள்ளுவோம். கர்த்தர் நமக்கு போதிக்க அதிகாலை நேரம் மிகுந்த இன்பமானதும் இனிமையானதுமான நேரமாகும். தேவன் நம்முடன் பேசுவதும் நாம் அவருடன் உறவாடுவதும் அந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதும் அவரால் போதிக்கப்படுவதும் மகிமையான அனுபவங்கள். தாவீது, நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தி ஆவேன் என்று எழுதுகிறார். யோபு அதிகாலையிலே எழுந்து தேவ சமூகத்தில் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தியதையும் வேதத்தில் பார்க்கிறோம். இயேசு அதிகாலையில் இருட்டோட எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். தேவ பிள்ளைகளே, அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பதையும் தியானிப்பதையும் கர்த்தரோடு உறவாடுவதையும் உங்கள் வாழ்க்கையில் அனுபவமாக்கிக் கொள்ளுங்கள். அதிகாலையில் முழு இருதயத்தோடும் சந்தோஷத்தோடும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும் போது துதியில் பிரியப்படுகிற கர்த்தர் உங்களுக்கு தமது வழியை போதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
தூங்காமலும் உறங்காமலும் எங்களை காத்து பரிபாலிக்கும் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை ஆதாம் ஏவாள் தோ கேட்டார்களே, அதே போல நாங்களும் அதிகாலையில் உமது சத்தத்தை கேட்டு உமது சித்தம் அறிந்து உமக்கு பிரியமானதை செய்து உமக்கு பிரியமான வழியிலே நடந்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். உங்க கிருபையால் எங்களை இடைக்கட்டுங்க. ஆண்டவரே, எங்கள் பாவங்கள் அக்கிரமங்கள் மன்னித்து புது வாழ்வு தந்தருள்வீராக. அனுதினம் நாங்கள் எதிர்கொள்கிற சகல தீங்குகள், தீமைகள், இச்சைகள், போராட்டங்கள், வியாகுலங்களிலும் உம்மை விட்டு விலகாத வாழ்க்கை வாழ எங்களுக்கு அனுகிரகம் தந்தருளுங்க. உங்க சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமானதை செய்து ஆசீர்வாதமாக வாழ தேவரீர் வழி நடத்துங்க. இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் பிசாசின் கிரியைகளுக்கும் பில்லிசூனிய மாந்திரீக கட்டுகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். அப்பா, சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட மக்கள் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களின் கஷ்டங்களை விசாரிக்கிறவர்களாகவும் அவர்களுக்கு உதவிகளை செய்து மகிழ்வான வாழ்க்கை வாழ ஒவ்வொருவரையும் தேவரீர் வழி நடத்துங்க. பல்வேறு வியாதிகளினால் படுக்கையில் இருந்து மன கிளேசத்தோடு வாழுகிற வியாதியஸ்தர்களுக்காகவும் முதியவர்களுக்காகவும் மன்றாடுகிறோம். அப்பா, உங்க தெய்வீக ஆளுகை அவர்களுக்கு தந்தருளி உங்க தழும்புகளால் அவளை குணப்படுத்தி ஆரோக்கியம் சுகத்தோடு நீடூழி வாழ தேவரீர் கிருபை செய்தருளுங்க. ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் முயற்சிகள் விருப்பங்கள் உங்க சித்தம் நிறைவேறவும் ஜெபிக்கிறோம். ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்கும் எண்ணத்தோடு தவறான பாதையில் செல்கிறவர்கள் மனம் திரும்பவும் அவர்கள் செம்மையான வழியில் நடக்கவும் குடும்பங்களில் சமாதானம் நிலவவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். மது, போதைப் பொருட்கள், கஞ்சா, புகையிலை அடிமைத்தனத்தில் சிக்கி மனம் சோர்ந்து கண்ணீரோடு கவலையோடு வாழுகிற மக்களை கர்த்தருடைய கரம் ரட்சித்து பலப்படுத்தி மகிழ்வான வாழ்க்கை வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அரசு மருத்துவர்கள், தாதியர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் நோயாளிகளை இரக்கத்தோடு அன்போடு நடத்தவும் கர்த்தருக்கு பயந்து தங்கள் பணியில் உத்தமமாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும் தேசத்தின் எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கு தேவ பாதுகாப்பும் பயங்கரவாதிகள் மற்றும் தீவிரவாதிகளின் முயற்சிகள் வாய்க்காதே போகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பல பட்டங்கள் பெற்றும் வேலை கிடைக்காமல் காத்திருக்கும் மக்களுக்கும் வேலை இழந்தவர்களுக்கும் இடைமாறுதலுக்காக காத்திருப்பவர்களுக்கும் உங்க கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் தங்கள் முரட்டாட்ட குணங்களிலிருந்து விடுதலை பெறவும் சமாதான பிரபுதாமே அவர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும் கர்ப்பஸ்திரிகளுக்கு பயங்கள் பலவீனங்கள் நீக்கி ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும் குழந்தைக்காக நெடுங்காலமாய் ஜெபிப்போரின் கண்ணீர் துடைக்கப்படவும் புத்திரபாக்கியம் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்க்கவும் கடன் இல்லாத வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்யுங்க. அப்பா, எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.